ஸ்மோக்கிங் இப்போவும் பண்ணுறவராக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி ஸ்மோக்கிங் பண்ணினே இருந்தவராக இருந்தாலும் சரி, அவரது நுரையீரல்கள் பார்த்தா அங்கே தாராளமாக டாக்ஸின்ஸ் இருக்கும். ஏன்னா டெய்லி இந்த மாதிரி ஸ்மோக் பண்ணும்போது அங்கே வந்து நிறைய கருமையாக இருக்கும். அங்கே இருக்கிற செல்ஸாக இருந்தாலும் எல்லாமே டேமேஜ் ஆகுறதுக்கும் கேன்சர் வர்றதுக்கும் சான்ஸ் உண்டு. எப்படி நமக்கு இது சுத்தம் பண்ணலாம், எப்படி இதை நமக்கு க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக வந்து நமக்கு தேவையான பொருள்கள் வெங்காயம், இஞ்சி, மஞ்சள், கொஞ்சம் ஹனி, இது மட்டும்தான் நமக்கு தேவையான பொருள்கள். இது எப்படி நமக்கு இதுக்காக தேவையான ஒரு பானம் தயாரிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இஞ்சி நுரையீரல்களில் தாராளமாக இருக்கிற சளி நமக்கு வெளியில தள்ளுறதுக்கு ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி வெங்காயம் கேன்சருக்கு எதிராக போராட்டத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. நம்ம இதுக்காக மட்டும் கிடையாது, நம்ம சலாடு மூலமாக சாப்பிட்றது, இல்லை ஏதோ சமையல் பண்ணி சாப்பிட்றது, எப்படியானாலும் வெங்காயம் நம்ம உள்ள போகிறது வந்து கேன்சருக்கு எதிராக போராட்டத்துக்கு ஹெல்ப் ஆகிற ஒன்று. அந்த மாதிரி நம்ம நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்களை எதிரிடுறதுக்கும் வெங்காயம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று தான். இனி நமக்கு தேவையான பொருள் மஞ்சள். மஞ்சள் வந்துட்டு தாராளமாக வைட்டமின்ஸும் மினரல்ஸும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிடும் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இது வந்து வைரஸு, பாக்டீரியா, கேன்சர் அந்த மாதிரி இருக்கிற எதுக்காக வேணும்னாலும் எதிராக போராட்டத்துக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. இது எப்படி நமக்கு இந்த பானம் தயார் பண்ணுறது அப்படின்னு கூட பார்க்கலாம். 1 லிட்டர் தண்ணி நல்லா கொதிக்க வைக்கணும். அதில் ஒரு 400 கிராம்ஸாவது வெங்காயம் சேர்க்கணும். அதுக்கப்புறம் அதில் 2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் கூட சேர்க்கணும். நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ நம்ம 1 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கிறது ஒரு ஹாஃப் லிட்டர் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். ஆறிய பிறகு அதில் இருந்து ஒரு ஹாஃப் கிளாஸ் எடுத்து அதில் ஒரு 2 ஸ்பூன் தேன் கூட சேர்த்து நல்லா கலத்தி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் குடிக்கிறது வந்து நம்ம நுரையீரல்களில் இருக்கிற கருமையான நிறம், அங்கே இருக்கிற டாக்ஸின்ஸும் வெளியில் தள்ளுறதுக்கு ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி நம்ம இந்த மெடிசன் சாப்பிட்றது 3 நாள் தான் இந்த மாதிரி சாப்பிட வேண்டியது. இந்த டைமில் வந்து பால், காஃபி, ஆல்கஹால் அந்த மாதிரி நான்வெஜ் இவைகளில் எதுவுமே நம்ம சாப்பிடக்கூடாது. இதுதான் இதோட கண்டிஷன். 3 நாட்களிலேயே உங்களுக்கு உங்களோட நுரையீரல்கள், லங்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் ஆகும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப் ஆகும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணலாம். உங்களுக்கு ஏதோ டவுட் இருந்தால் இங்கே கமெண்டாக கேட்கலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் கூட செய்யலாம். Thank you.